அத்தமர ஐயா மர வணக்கம், உங்க அன்பு கிடைக்க வேணும் எனக்கும். ஐயா மர அத்தமர வணக்கம், உங்க அன்பு கிடைக்க வேணும் எனக்கும்.
ஐயா மாரே, ஐயா மாரே, அத்த மாரே வணக்கம். அன்பு இருக்க வேணும் எனக்கு.
ஐயா
ஐயா மாரே,
ஏ ஐயா மர அத்தமர வணக்கம், உங்க அன்பு கிடைக்க வேணும் எனக்கு.
தம்பி மாரே, தங்கச்சி மாரே வணக்கம்.
வணக்கம்.
தயவு இருக்க வேணும் எனக்கு. எனக்கு ஐயா மாரே, அத்தா மாரே
ஐயா மர அக்கி மாற வணக்கம், ஏ அண்ணன் மர தங்கச்சி மாற வணக்கம், உங்க அன்பு கிடைக்க வேணும் எனக்கும். ஐயா மர அத்தமர வணக்கம், உங்க அன்பு
இருக்க வேணும் எனக்கு. அத்தாப்ப சொல் பேச்சு கல்யாணம் செய்தவரே, ஊரு பேர் கூட்டுக்கிட்டு ஓடி போய் கல்யாணம் செஞ்சவரே.
ஆத்தா ஆத்தா பஞ்சல் போட்டு கல்யாணம் முடிப்பத ஒருத்தி கேட்காம கூட்டிக்கிட்டு ஓடுனவன.
அத்தாப்பே சொல் பேச்சு கேட்டு விட்டு கல்யாணம் பண்ணவரு, அவங்க சொல் பேச்சு கேட்காம கல்யாணம் பண்ணவரு. ஐயவரே, ஐயா மாறே, அத்தா மாறே, ஐயா மாறே, அத்தா மாறே வணக்கம். உங்க ஆச்சரியம் கிடைக்க வேணும் எனக்கு.
ஐயா மர அத்த மர வணக்கம், உங்க அன்பு கிடைக்க வேணும் எனக்கும்.
தம்பி மாறே, தங்கச்சி மாறே வணக்கம்.
வணக்கம்.
தயவு இருக்க வேணும் எனக்கு. எனக்கு
ஏ தம்பி மாற தங்கச்சி மாற வணக்கம், உங்க தயவு கிடைக்க வேணும் எனக்கும். ஆத்தா மாறே.
ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க.
ஆமாங்க
ஆளும் ஆளும் அடிப்பாங்க, நமக்கு தேவை இல்லை எங்க வெட்டு தம்பி வேணாம் தம்பி, இத்தனை பேரும் நம்மள நம்பி.
விட்டுடு தம்பி, இனி வேணாம் தம்பி, அத்தனை பேரு நாங்க உங்களை நம்பி.
போறா ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க.
ஊரு எங்கிட்ட மோதாதே நான் வீராதி வீரனடா, வம்புக்கு இழுக்காதே நான் சூராதி சூரனடா.
போற பொதுவாக என் மனசு தங்கம், போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். பொதுவாக என் மனசு தங்கம், போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தமாய் நாங்கள் நாங்கள் நடத்துவோம். பொதுவாக என் மனசு தங்கம், போட்டின்னு வந்து விட்டா சிங்கம்.
எடுங்க மேல அடிங்க தாளம், இனிதான் நாடக ஆரம்பம். எடுங்க எடுங்க மேல அடிங்க அடிங்க தாளம், இனிதான் நாடக ஆரம்பம்.
எடியா எடியா ஏ மம்மது ராஜா, மம்மது ராஜா, அள்ளி மனச கில்லாதே கில்லாதே, ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசன ஆலையில்
பாடுற கண்ணால பாத்திடுங்க, இங்க சொன்னாலும் கேட்டிடுங்க.
ஆதாரணி
கண்ணால பாத்திடுங்க, இதை சொன்னாலும் கேட்டிடுங்க.
பாட்டுக்கு சேவை செய்ய அகரிய கோமாளி வந்தே.
பலே வணக்கம், மந்திரம், நமஸ்தே, லவ குஸ்கா, அருமையான சாப்பாடு ஏற்பாடு.
எங்க
கால கூட்டம் கடல் மாதிரி இருக்கியா. நான் என்னவோ நினைச்சேன் வெறும் பொட்டல் தான் இருக்கும்னு. நம்ம வரையில வேணும் ரெண்டு பாலக்கட்டையும் தான் இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு அருமையான ரசிகர்கள், நீங்கள்லாம் முதலாளி, நாங்கள்லாம் தொழிலாளி.
ஆஹா,
தலையில் முக்காடு போடாதீங்க, பப்புன்னு வரையில பிடிக்கலையா, புளியது மாடு மாதிரி இருக்கான்னு அது எனக்கு போட்டிருக்காரு.
பார்க்கும்போது அப்படித்தானே தெரியுது.
பொலியறது மாடு எப்படின்னு கொஞ்ச நேரத்தில் தெரியும்.
எப்படி?
ஆனால் இன்னைக்கு நமக்கு சூப்பர் பீச்சுரா.
அறா
டான்ஸ் போட்டா அப்படி போடணும்டா.
போடா முண்டப்பல.
ஐயா
நம்மளுக்கு போட்டிருக்கியா?
தம்பி, நான் தான் பப்புன்னு. அது எப்படா கிளடியா இருந்தா என் பக்கம் தள்ளி விட்டா, இலவட்ட பிள்ளையா இருந்தா சாயிண்ட்டுக்கு வரேன்.
அது உருட்டம் இல்லைல்ல, நானும் விட மாட்டேன்.
நான் விட மாட்டேன். ஆனால் இன்னைக்கு நமக்கு ஏத்த பீஸா போட்டிருக்காப்புல.
நம்மளுக்கு ஏத்த விஷயம்.
என்ன எனக்கு ஒரே ஒரு வருத்தம்,
என்ன
என்ன வருத்தம்?
லைட்டை ஆஃப் பண்ணிட்டா தேவையில்ல கட்டி பிடிக்கிற சீனுக்கு.
அடே,
என்னடா நேரம் மாப்பிள்ளை சொன்னா இப்போ சகலைங்கிற கலையில. அன்னைக்கு அருமையான ரசிகர்கள், உங்களை சந்தோஷப்படுத்ததான் நாங்கள் வந்திருக்கோம். வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் சொல்லியிருக்காங்க. ஒரே தான் சிரிச்சோம்னாலும் குடும்பம் சிரிச்சு போயிடும்.
அப்படித்தான் இருக்கு.
வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போங்கிறாங்களே, அது உண்மையா பொய்யா?
ஏன் சொல்றாங்க அப்படி? எப்படின்னு கேட்கிறேன்.
பொய். நம்மளும் வருஷத்தோட தான் சிரிக்கிறோம், எந்த நோய் விட்டு போயிருக்கு?
கூடுதடா இருக்க
நாளாக நாளாக நோயும் கூடுது, இதுவும் தள்ளுது. மனுஷன் சோறு அதிகமாக தின்னா சுகர், வாழைக்காய் சாப்பிட்டா வாய்வு, கொத்தரங்காய் சாப்பிட்டா வாய்வு, உருளைக்கிழங்கு சாப்பிட்டா வாய்வு,
சுகர், வாய்வு, வாய்வு, வாய்வு,
முட்டைக்கோஸ் சாப்பிட்டா வாய்வு, முட்டை சாப்பிட்டா வாய்வு,
வாய்வு, என்னது
முட்டை சாப்பிட்டா வாய்வு, சிக்கன் சாப்பிட்டா சூடு, மட்டன் சாப்பிட்டா அட்டாக்கு, வறுத்த மீன் சாப்பிட்டா கொழுப்பு, வறுத்த கறி சாப்பிட்டா கொழுப்பு, என்ன பலாரம் சாப்பிட்டா கொழுப்பு.
வாய்வு, சூடு, அட்டாக்கு, கொழுப்பு, ஆமா கொழுப்பு.
இப்பெல்லாம் நல்லா சிரிச்சுக்கிட்டு நல்லா சந்தோஷமா இருப்பேன்.
சரி,
திங்கக்கிழமை காலையில் பள்ளிக்கூடம் போயில 9 மணிக்குள்ள அவ
ஓ மகர காமிச்சா
என்னங்க உங்களுக்கு வயிறு பெருசா இருக்கு?
மட்டுமா அப்படின்னு.
ஏன் அழுகிற?
பள்ளிக்கூடத்துக்கு போனால் அங்கே டீச்சர் இருந்தால் போவாங்க, வாத்தியார் இருந்தால் கடுப்பாக தானே இருப்பாங்க.
நம்மளோட சேர்ந்தவங்க.
ஆமாம், நம்ம குரூப்பு. நாளை எல்லாரும் தம்பியெல்லாம் நல்லா பள்ளிக்கூடம் போய் நல்லா படிக்கணும். படிக்கிறீங்களா இல்லையா, ஒரு ஒரு பொம்பளை விரும்பணும்.
வெரி குட்யா.
அதான் சரி,
அதான்டா வாழ்க்கை.
எப்படி எப்படி கருத்துல சொல்றீங்க?
அதான்டா.
இந்த நான் அதனால தானே நாடகம் எனக்கு ஓடிக்கிட்டு இருக்கு.
அப்படி சரி.
எல்லாரும் நல்லா ஆத்தாப்பன் சொல்கிற கேட்டு நல்லா படித்து இந்த காலேஜ் போகிற பிள்ளையெல்லாம் பொம்பளை பிள்ளை பையனுங்கெல்லாம் நல்லா போய் படிங்க. பாவம் ஆத்தாப்பன் நெல் போட்ட காசு, லோனு காசு எல்லாத்தையும் கொடுத்து 20,000க்கு போன் வாங்கி கொடுக்க, ஒரு போனு வாங்கி கொடுத்தா போதும்.
3 நாளைக்கு காலேஜ் போறேன், 4ஆம் நாள் ஒரு பொம்பளை பிள்ளை கூட்டிகிட்டு வந்துடுறேன். இந்த பிள்ளைகளும் அதே மாதிரி எவனா ஆளுல கூட்டிட்டு பயல கூட்டிட்டு கிளம்பிடுதுங்க.
வேலையை தானே.
இவங்க ஆத்தாப்பெல்லாம் காதை கொடுத்துட்டு வெறுகு மாதிரியே தெரியும். பிள்ளை காலேஜ் படிக்கிறேன், காலேஜ் படி, அவன் போய் காலேஜில் பிடிக்கிறது தெரியல.
நல்லா படிக்கிறான்.
அம்மாள் காலேஜில் படிக்கிறேன் படிக்கிறேன் படிக்கிறேன். தயவு செய்து ஆத்தா பஞ்சோரெல்லாம் கேட்டு எல்லாரும் புத்திமதியாக இருங்க என்பதை சொல்லி, நம்ம ஊருக்கு வந்ததில் எந்த ஊருக்கு போனாலும் அந்த ஊரில் உள்ள தெய்வத்தை வணங்கினாத்தான் நினைச்ச காரியம் நிறைவேறும் என்பதை சொல்லி எங்களது கலைப்பணியை இனிதே துவங்குகின்றான்.
போட்டேன்.
இன்னும் கொஞ்சம் வால்யூம் எக்கோ ஏற்றுக்குங்க.
ஹலோ ஹலோ, கொஞ்சம் வாலியம் இருக்கு. போட்டேன்.
கருணை உள்ளத்தோடு அம்மா அருளை வாரி தருகிறார். கருணாகம் உருவெடுத்து கருமாரி அருள்கிறாள். மகிழகில முண்டக கன்னியம்மா மாங்காடு தனிவாழும் காமாட்சியம்மா அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி. கருணை உள்ள கருணை உள்ளத்தோடு அம்மா அருளை வாரி தருகிறார். கருணாக உருவெடுத்து கருமாரி அருகு மகிழகில முண்டக கன்னியம்மா மாங்காடு தனிவாழு காமாட்சியம்மா மாங்காடு தனிவாழு காமாட்சியம்மா அகிலாண்டேஸ்வரி மகமாயி
அம்மா அம்மா தாயே கருமாரி,
அகிலாண்டேஸ்வரி மகமாயி.
அம்மா தாயே கருமாரி,
போற கருணை உள்ள கருணை உள்ள தோடு அம்மா அருளை வாரி தருகிறார். கருணாக முருவெடுத்து கருமாரி அழுகிறார்.
அம்மா தாயே கருமாரி, தாயே அம்மா மகமாயி,
புன்னநல்லூர் மாரியம்மா புகழ் வழங்க தேவையம்மா. புன்னநல்லூர்
புள்ளநல்லூர் மாரியம்மா புகழ காக்கும் தேவி அம்மா,
புன்னநல்லூர் மாரியம்மா புகழ் வழங்க தேவையம்மா. என்னமெல்லாம் தீர்த்தவளே எங்கள் முத்து மாரியம்மா.
என்னமெல்லாம் தீர்த்தவளே எங்க முத்து மாரியம்மா,
என்னமெல்லாம் அகிலாண்டேஸ்வரி மகமாயி
அம்மா தாயே கருமாரி,
போற அகிலாண்டேஸ்வரி மகமாயி.
தாயே அம்மா தாயே கருமாரி.
போற கருணை உள்ளத்தோடு அம்மா அருளை வாரி தருகிறார். கருணாக முருவெடுத்து கருமாரி அழுகிறார்.
திருச்சட்டி ஏந்தி உந்தன் திருமுகத்தை காணுகின்றார். திருச்சட்டி ஏந்தி உந்தன் திருமுகத்தை காணுகின்றார். மாவிளக்கு போட்டு உன்னை மனமாற வேண்டுகிறார்.
அம்மா விளக்கு போட்டு உன்னை மனமாற வேண்டுகிறோம்.
தொட்டில் கட்டி செல்வோர்க்கு குழந்தை வரம் தந்திடுவார்.
தொட்டில் கட்டி செல்பவர்க்கு குழந்தை வரம் தந்திடுவார்.
தொட்டில் கட்டி செல்வோர்க்கு குழந்தை வரம் தந்திடு. தொட்டினிலே காமாட்சி குழந்தையாக தவள் அகிலாண்டேஸ்வரி மகமாயி,
அம்மா தாயே கருமாரி,
ஒரு அகிலாண்டேஸ்வரி மகமாயி.
அம்மா தாயே கருமாரி,
கருணை உள்ளத்தோடு அம்மா அருள வாரி தருகிறார். அருணாக முருவளத்து கருமாரி அருக மகிழகிலே முண்டக கன்னியம்மா. அங்காடு
மயிலையிலே முண்டக கன்னியம்மா,
மாங்காடு தனிவாழு காமாட்சி அம்மா, அங்காடு தனிவாழு காமாட்சி அம்மா, அங்காடு தனிவாழு காமாட்சி அம்மா.
மாங்காடு தனை வாழும் காமாட்சி அம்மா, மாங்காடு தனை வாழும் காமாட்சி அம்மா.
கைதட்டி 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 உற்சாகப்படுத்துங்க அன்பு உறவுகளே.
குளிரு கஷ்டம்
ஏன்னா பனி நேரப்பாடு.
ஆமாங்க.
எப்பா, உடம்ப குறைடா நீந்த,
யாரு அண்ணே? நானும் உடம்பு குறைக்கத்தான் காலையில் 5 கிலோமீட்டர் வாக்கிங் போவேன்.
அப்புறம் குறைஞ்சிருமே.
4 மணிக்கு எந்திரிச்சு பல் விளக்கிட்டு வெளியே ஓட்டு ஒரு 5 கிலோமீட்டர் நடந்து போவேன்.
சரி, அப்ப குறைஞ்சிருமே.
போனால் அந்த கடை அந்த 5 கிலோமீட்டர் முடியுள்ள ஒரு போண்டா கடை இருக்குது.
சரி,
ஒரு ஒரு போண்டா அப்படி இருக்குது, 3 போண்டா திம்பேன். அங்கேருந்து மறுபடிக்கும் நடந்து வருவேன். இந்த தளவில் 2 போண்டா, ஒரு வடை, ஒரு காப்பி.
எப்படா குறையும்? எப்படா குறையும்?
அதுதான் ட்ரைனிங் போயிட்டு இருக்காங்க. உடம்பு குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. நல்லா கை தட்டினா தான் ப்ரெஷர் குறையுதுன்னா எதுக்கு ஊரில் காப்பு கட்டி 8 நாளைக்கு நான் வளர்த்த ஆத்தாக்கெல்லாம் ஒரே மாதிரி சேலை கட்டி, குறுப்பு சேலை கட்டி, கலை சாக்கெட்டு தச்சு அடியே ஆற்றி சேலை 500 ரூபாயா இருக்கும், சாக்கெட்டு தையக்கூலி 800 ரூபாயா இருக்கும். புருஷன் பார்த்தா வெறுகு மாதிரி வேலிக்கருவை வெட்டி கிடந்து சாவேன்.
ஏன்
இவங்க குறுப்பு சேலை கட்டி திருவாங்க.
அடேங்கப்பா,
கட்டி பாரு அந்த 8 நாளைக்கு இந்த கும்மி கொட்டுற சந்தோஷம் அடியே ஆத்தி அப்படியே தன்ன நன்னாடினம் தன்ன தன்ன தன்னாலே
எங்க பாப்பா? ஓடி தந்தன தந்தான தன தந்தன தன்னானா.
அப்படியே ஆத்தா வர்றத பாருங்கடி, அசஞ்சு வர்றத பாருங்கடியா.
அடியாத்தா வரத பாருங்கம்மா, வாடி வரத பாருங்கம்மா.
அப்படியே தண்டை. ஏ அமுதா ஆனந்தி, ஏ அமுதா ஆனந்தி வாடி, ஊசி சிரிக்கி கும்மியா குடிக்க மாலை கட்டு வந்து விளாடி. அது பொம்பளை அது பேசிக்கிறங்க.
பாட்டுல பாட்டு பாடவா?
ஆமா இல்லைங்க, கும்மி ஓட வந்தது உங்ககிட்ட வாடி சுத்தி ஆறு குண்டியா குண்டியா நெளிக்கிற அப்படி சொல்லி எல்லாம் ஒன்று சேர்ந்து கும்மி கொட்டிக்கிட்டு இருங்க. அம்மாள் பொம்பளையாள் கும்மியிலே இப்போ ஆம்பளையாள் அம்மாள் இடையில நுழைவேன்.
எப்படி?
அப்படி தன்ன கடைசியாக இடையில நுழைஞ்சு இடுப்பை கிள்ளிடுவேன். அதோடு அடுத்துக்கிட்டு மண்டையை உடச்சிட்டு கும்மி கொண்டே நிப்பாட்டிடுவாங்க. நிறைய குரூப் அப்படி இருக்கேன். நானும் அந்த ஜோலி பார்த்துருக்கேன்.
டான்ஸ்கார பிள்ளைய கட்டி பிடிக்கிறிய.
அதனால தான் சொல்கிறேன், நல்லா கை தட்டி உற்சாகப்படுத்த என்பதை சொல்லி உங்கள் முன்னால் என்று உங்கள் அன்பையும் ஆசிரியர் காத்துக் கொண்டிருக்கும் தொண்டி அருகாமுள்ள திணையத்துறை சேர்ந்த கார்த்திக் ராஜா பப்பன் என்பதை சொல்லிக்கொண்டு எங்களது கலைப்பணியை இனிதே துவங்குகின்றான். உள்ளே போயிட்டு பொம்பளை பிள்ளை வர சொல்லுவான். என்னை பார்க்கல கடுப்பாக இருக்குல்ல, பாடு என்ன வேணாலும் பாடும் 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 அவசியம் பாடுவோம். உள்ளே போயிட்டு பாடலாமா?
தெரியல, யாரும் சொல்லல என்கிட்ட.
யாரும் சொல்லலை பாட்டில். அதனால் உள்ளே போயிட்டு பொம்பளை பிள்ளை வர சொல்லி சொல்லி எங்களது கலைப்பணியை நம்ம வர்க்கமெல்லாம் போக மாட்டாங்க. 6 மணி வரை 5 மணி வரை நாடகம் இருந்தாலும் நம்ம வர்க்கம் எந்திரிக்காது. பெண்கள் மட்டும் அப்படி இல்லை. அதனால் தாத்தாக்கு ஒன்றுக்கு போனாலும் 10 பேர் தான், ஒரு குடும்பத்தை கெடுக்கணும்னாலும் 10 பேர் தான்.
என்ன பங்காளி சொல்றீங்க? அது சரி.
ஏய்
இந்த லோனை எவன் கண்டுபிடிச்சான்னு தெரியலை சண்டாலங்க.
ஏய் என்ன லோன்னா என்ன ஒன்றும் புரியலையா?
டே முந்தா நாள் எங்கள் ஊரில் ஒருத்தன் பேண்ட் சட்டை போட்டு வந்தேன்.
ஆ சரி
பொம்பளை ஆளு ஆதார் கார்டு செராக்ஸ் எடுத்து 150 செராக்ஸ் வச்சுக்கணும் போல பேக்கில்.
சரி பங்காளி.
முந்தா நாள் ஒருத்தன் பேண்ட் சட்டை போட்டு வந்தேன்.
ஆ
சார் எனக்கு லோனு எனக்கு, அவன் கரண்ட் புள்ள ரீடிங் எடுக்க வந்தவன்.
சரி.
அது ஒருத்தனை விடுதுங்க இல்லையா அந்த லோனு வாங்குறது இல்லை.
ஆ
ஆமாம், அந்த லோனுல பல பேர் இருக்கு. ஆசீர்வாதம், விடிவெள்ளி, எல்லண்டி அப்படின்னு ஒரு லோன் இருக்கு. இன்னொரு மயிலை பிடுங்குறண்டின்னு ஒன்று இருக்கு.
ஏ என்ன எப்படிலாம் லோனா இருக்கு?
ஆமாம், காசு கட்டலாம் மயிலை பிடுங்கிடுவாங்கல்லடி.
ஆமா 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 ஆமா.
ஆசீர்வாதம்னு ஒரு லோன் இருக்கு.
ஆசீர்வாதம்னா
ஏன் அந்த பேருக்கு பேர் வச்சாங்க தெரியுமா?
எதனால பங்காளி?
லோனு வாங்குறவரை புருஷனை முண்டாட்டி இந்த மேனேஜரை ஓயாமல் கும்பிடுவா. சார் உங்களை கும்பிட்றேன் சார், உங்களை நம்பிட்டே எனக்கு வீடு தாவரம் எடுக்கணும், என் மச்சனை தேவை வச்சிருக்கேன்னு சொல்லுவேன்.
ஆ ஆ
வாங்குறவரை இவங்க கும்பிடுவாங்க.
எப்படி
வாங்கி முடிச்சோன்னா அவன் கும்பிடுவேன், அக்கா 5ஆம் தேதி கட்டி உங்களை கும்பிட்றக்கா அக்கா. அதான் ஆசீர்வாதம்.
அதுக்கு பேர் தான் ஆசீர்வாதமா?
ஆசீர்வாதம்? சரி.
இன்னொன்று இருக்கு விடிவெள்ளின்.
அது என்ன விடுவெளினா?
அது விடியுமா விடியாதோ? புருஷன் இருக்கானா இல்லையா? லோனுக்காரன் தாண்டா 4:30 மணிக்கெல்லாம் வீட்டு வாசல்ல இருக்கேன். நான் விடியுமுனே வந்து ஒரு பாயை ஒன்று விரிச்சுட்டாங்க வீட்டு வாசல்ல.
சரி.
விரித்து ஒரு விளக்கு ஒன்று பற்ற வச்சுட்டாங்க.
ஆ
விளக்கு பற்ற வச்சு வர வசூல் பண்ணுற வர அந்த விளக்கு எரியும்.
ஆ
வசூல் பண்ணோன்னா விளக்கு அமைச்சிருவாங்க.
அது சரி. சிம்மினி விளக்கு.
இதோட நம்ம வீடெல்லாம் இரண்டு குட்டியாச்சினா போயிடணுமா?
அது சரி.
ஆனால் லோனு வாங்குற அன்னைக்குன்னு பார்த்தா ஒரு பேசாம ஒரு பொண்டாட்டிக்கிட்டேன்.
எப்படி
பொண்டாட்டி ஆள் கண்ணங்கிறேன்னு இருக்கு, நம்ம ஆள் டைலாக் கொடுப்பேன்.
எப்படி பங்காளி?
ஆள் நீ கருப்பாக இருந்தாலும் கலையாக இருக்கடி அப்படின்னு சொல்லுவேன்.
ஆகா
பணம் வாங்குறதுக்கு எத்து பொல்லா இருக்க நம்ம ஆள் சொல்லுவேன், உன் பல்லு முத்து சிரிப்பு போல் இருக்கடி அப்படின்னு.
ஆத்தா.
லோனு வாங்குற அன்னைக்குன்னு வாங்கி வர ஒரு 200 ரூபாய்க்கு மல்லிகை வாங்க தலையில வச்சுக்கடி. எப்போ பார்த்தாலும் லூசு முண்டை பரட்டை மாதிரியா தெரியும்.
லூசு முண்டை.
15 வருஷமா இருந்திருக்கும், அப்போ தெரியாது.
பழக்க மாதிரியே திரு அப்படின்னு சொல்லுவேன். சொல்லி அவங்களுக்கு ஒரு சேலை, இவங்களுக்கு வேட்டி சட்டை, 2 கிலோ கறி.
அடே அப்பா, ஆ அடே
நைஸாக பொண்டாட்டிட்டு கேப்பா, நைஸாக பொண்டாட்டி கேப்பா புருஷன்,
லோன் வாங்கியிருக்காங்கல்ல.
எப்படி
ஏய் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் தண்ணி சாப்பிட்டுக்கிறேன், ஏன்னா மற்ற நாள்லாம் மூத்திரத்தை குடிச்ச மாதிரி இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் சரணம் சாப்பிட்டுக்கலாண்டி அப்படின்னு 250 ரூபாய்க்கு வாங்கி ஒரு கோட்டில் சாப்பிட்டுருவாங்க.
அப்படி அந்த காசியா?
சாப்பிட்டு அந்த அந்தானே 20 நாள் 30 நாள் ஆயிரும்.
சரியா?
பொண்டாட்டி சொல்லி எங்க அந்த 5ஆம் தேதி லோனு கட்டணுங்க வெள்ளிக்கிழமைன்னு சொன்னா போச்சு.
என்னாச்சு?
புருஷனுக்கு ஆத்திரம், ஏ கருத்திய முட்டை முட்டை நானா லோன் வாங்க முகரே பாரு முகரே காசு வாங்கலே நல்லா. இதுலேயும் குழுத்தலைவின்னு ஒரு ஆள் இருப்பாங்க. 10 பேருக்கு ஒரு ஆள் குழுத்தலைவி. அடியே ஆத்தி அவங்க ஒரு 200 ரூபாய்க்கு can back வாங்கி போட்டுக்கிடுவாங்க. அவங்க பார்த்தா அந்த நாட்டையால போற மந்திரி மாதிரி.
அடாடாடா
அந்த குழுத்தலைவி மயிரை புடுங்க.
குழு தலைவி.
குழுத்தலைவி பணம் கட்டளைலாம் உள்ள இருக்கு. குழுத்தலைவி லோனு கட்டளை வந்தாலும் அவன் வீட்டில் இலவு அடியா காளியாமா அஞ்சம்மா அந்த வந்து அடியா சந்து வந்தெல்லாம் போய் ஒளிடுறது. வீட்டுக்குள்ள இருந்து நான் இல்லைங்கிறது.
அது சரி.
தயவு செய்து நான் சொல்கிறேன். ஆனால் சிரிக்கிற பார்த்தா லோனு வளைச்சு அடிச்சிருப்பா அவளை. ஒரு ஒரு குடும்பமும் 15 லோனுக்கு கூட இருக்கும் போல. தயவு செய்து சொல்கிறேன், நீங்கள் லோனு வாங்குறது பெரிய விஷயம் இல்லை. நம்ம கஷ்ட சூழ்நிலைக்கு நம்ம லோனு வாங்குறோம். புருஷன் என்ன வேலை பார்க்குறாரு, எவ்வளோ சம்பளம் வாங்குறாருன்னு கேட்டுட்டு வாங்க. திங்கக்கிழமை ஒரு லோனு, செவ்வாய்க்கிழமை லோனு, புதன் வியாழ வெள்ளி சனி ஞாயிறு 7 நாளும் லோன்னால தான் அவங்க தண்ணியை போட்டு பொண்டாட்டியை போட்டு அடிக்கிறது சட்டார் மட்டாருன்னு. தயவு செய்து புருஷன்ட்ட கேட்டு வாங்க. இந்த லோன்னால பல குடும்பம் லோன் தெரியுது. சொல்லிக்கொண்டு இந்த பாரு சொல்லிக்கொண்டு எங்களை கலைப்பணியை இனிதே துவங்குன்னா நான் சொல்கிறது உங்களுக்கு சிரிப்பாக இருக்கும். நம்ம குடும்ப சூழ்நிலையால் நம்ம வாங்குறோம் என்பதை சொல்லி எங்களது கலைப்பணியை நம்ம வளர்த்த ஆத்தா கலந்த ஓம் சக்தி கோயிலுக்கு அந்த 8 நாளைக்கு அந்த தெய்வ பக்தியோட எல்லாரும் தெய்வ பக்தியோட அந்த 8 நாளைக்கு வளர்த்த ஆத்தாக்கெல்லாம் ரொம்ப தெய்வ பக்தியாக இருக்கும்.
அவர் 10,000 எப்படி மாப்பிளே?
9 நாள் கோயிலுக்கு கிளம்புவாங்க. கிளம்பி இங்கேருந்து பாட்டு போட்டு போவாங்க.
எப்படி எப்படி
ஒரு 10 கிலோமீட்ரு. மகமாயி சமய உரத்தாயே ஒரு 10 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டர். தாயே கருமாரி எங்கள் தாயே கருமாரி தேவி கருமாரி துணை நீயே மகமா. 20 கிலோமீட்டர் தாண்டவனா பாட்டு போடாம நிலக்காயுது நேரம் நல்ல நேரம் நெஞ்சில அப்படியே டைவரமா டைவரே ஓம் சக்தி டைவரே டைவரமா டைவரே ஓம் சக்தி டைவரே டைவரமா டைவரே ஓம் சக்தி. 5 நிமிஷத்துக்கு முன்னால பார்த்தாதான்டா பார்த்தேன் வீடியோ. டைவரமா டைவர் ஓம் சக்தின்னு தான் சொன்னேன். கொஞ்ச நேரம் கழிச்சு பார்க்குறேன் வேனு கவுந்து போய் கிடக்கு, புளிய மரத்தை தூக்காங்க காட்டு. தயவு செய்து கோயிலுக்கு போகிறோம், நேற்றுக்கான வச்சு போறியா, நல்ல வழியாக போயிட்டு வாங்க என்பதை சொல்லி எங்களது கலைப்பணியை இனிதே தூங்கின. நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு
ஹலோ ஹலோ, யாரு? இந்தா இந்தா இருக்க, இந்தா போன் உனக்கு.
நேரத்துல நான் போனது யார?
ஹலோ, யார் பேசுறது? ஆமா அப்பா, என் மகன் பேசுறியா? அப்பா அந்த பரமக்குடி பக்கம் அந்த ஊரை பார்த்துக்கிறேன்.
கலையூர்
கலையூருக்கு நாடகத்துக்கு வந்திருக்கேன். சரி வரல, சேசிபி ஏரோப்ளேனு பூஞ்சில் வாங்கிட்டு வரேன். வேணாமா?
ஐயா.
சரி என்னடா வேணும்? பாயா? ஏன் பாய் இல்லாம அம்மா மேலே சித்தப்பா ஒருத்தன் கிடக்கானா? இதுக்கு தாண்டாத அந்த குளிர் நேரம் நான் வரலன்னு சொன்னது போட்டு எனக்கு போட்டு கொள்றிய. பொதுமக்கள் அனைவருக்கும் நாடகத்திற்கான அன்புடன் அழைக்கின்ற இப்படிக்கு கலையூர் கா புத்தனேந்தல் கா கருங்குளம் திணைக்குளம் வெங்கிட்டன்குறிச்சி கீழக்கன்னிச்சேரி கிராம குலதெய்வ வழிபாட்டு குடிமக்கள் என்பதை சொல்லிக்கொண்டு மற்றும் இந்த நாடகத்தின் அமைத்திற்கு நாடக அமைப்பாளர் அன்பு சகோதரர் தெஞ்சியந்தலைச் சேர்ந்த ஜி பாலச்சந்திரன் ஆறுமொழி சண்முகனார் அவர்கள் இந்த நாடகத்தை அமைத்திருக்கிறார். இந்த நாடகம் மட்டுமல்ல, எந்த ஒரு நாடகம் வந்தாலும் குறைந்த செலவில் நிறைந்த கலைகளை கொண்டு சிறப்பாக அமைத்து தருவார்கள். நாடகம் மட்டுமல்ல, ஆடல் பாடல் கிராமிய நிகழ்ச்சி எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் தொடர்பு கொள்ளுங்கள், சிறந்த முறையில் அமைத்து தருவார் என்பதை சொல்லிக்கொண்டு எங்களது கலைப்பணியை இதே துவங்குகின்ற நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்ன செய்ய போறோமோ, என்ன செய்ய போறோமோ அண்ணே சின்னண்ணே, எப்படிதான் வாழ்வோமோ அண்ணே பெரியண்ணே,
என்ன செய்ய போறோமோ அண்ணே சின்னண்ணே, எப்படி
எப்படிதான் வாழ்வோமோ அண்ணே பெரியண்ணே. அலலலலாலா, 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 அலலலலாலா. ட்ர, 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 ட்ர. ஆளுக்காளு அமுக்க பாக்குறேன், அளவுக்கு மீறி நான் சுருட்ட பாக்குறேன்.
ஆளுக்கு ஆளுதான் அமுக்க பாக்குறேன், அளவுக்கு மீறி நான் சுருட்ட பாக்குறேன்.
ஆளுக்காளு அமுக்க பாக்குறேன், அளவுக்கு மீறி நான் சுருட்ட பாக்குறேன். ஒத்தையில போகிற குறுக்கு வழியில சம்பாதிக்கிறேன். என்ன செய்ய போறோமோ அண்ணே சின்னண்ணே, எப்படிதான் வாழ்வோமோ அண்ணே பெரியண்ணே.
லா லா லா. லா லா.
20 வயசு பையனை பார்த்தா 60 வயசு அடையாளம் தெரியுது.
20 வயசு பையனை பார்த்தா 60 வயசு அடையாளம் தெரியுது.
20 வயசு பையனை பார்த்தா 60 வயசு அடையாளம் தெரியுது. 60 வயசு கிழவனை பார்த்தா 20 வயசு அடையாளம் தெரியுது. என்ன செய்ய
அம்மா என்ன செய்ய போறேமோ அண்ணே அண்ணே நாம.
போறோமோ அண்ணே சின்னனே, எப்படிதான் வாழ்வோமோ அண்ணே பெரியண்ணே. சின்ன சிறுச்செல்லாம் சிகரெட் பிடிக்குது, சித்தப்பண்ணுக்கிட்ட தீப்பாட்டி கேட்குது.
சின்ன திருசெல்லாம் திருட்டு அடிக்குது, சித்தப்பன் கையில கேக்குது.
சின்ன சிறுச்செல்லாம் சிகரெட் பிடிக்குது, சித்தப்பண்ணுக்கிட்ட தீப்பாட்டி கேக்குது. அந்த கேட்டாக்கா ஓ வேலையத்தை பார்த்துக்கன்னு சொல்லுறாக்கா. பாரப்பா பாரப்பா பழனி எப்பா பட்டணமா பட்டணம் போயிட்டு வாரணப்பா தாஞ்சோட வாரணப்பா.
அரப்பா பட்டணந்தான் பட்டணந்தான்.
பம்ம பம்மதே பம்ம பம்மதே தைய தையனம் பதாமணிக்கு நீ திடாங்கிரி ஆப்பம் ஊத்தாப்பம் புரட்டா கலக்கி பெரட்டி ஊர்.
ஏய்.